வாங்க போடுங்க சார், மேலே வாங்க. இருக்கிறவங்க கொடுக்குற பேர் இருக்கு, கொடுக்குற டக்குன்னு கையில. வாங்க சார், நீங்க வாங்க, ஸ்வீட் கொடுங்க சார், வாங்க.
ஒரு வீடியோ எடுத்துட்டு இருக்காருங்க.
அடுத்து மாரிசங்கரி பொருளாளர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கழிக்கப்படுகிறது.
நம்பர் மெசேஜ் போடுங்க. எனக்கு மெசேஜ் போடுங்க.
மாரிசங்கரி போங்க, மாரிசங்கரி போங்க, மாரிசங்கரி பொன்னாடை கொடுங்க. அடுத்தது தில்லை நடராஜன் மாநாட்டில் சிறப்பாக வேலை செய்வதற்கு பாராட்டப்படுகிறது. Thanks. Phone பண்ணுங்க சார். தில்லை நடராஜன் சொல்றாங்க. தில்லை நடராஜன் சொல்றாங்க சார், பன்னெண்டாங்க. அடுத்தது யாரு? மணிமாறன். மணிமாறன், மணிமாறன் வாங்க. மணிமாறன், மணிமாறனுக்கு நேற்றுக்கு மருத்துவ அந்த ஸ்கூல் பசங்க உதவி செய்திருக்காரு. அதுக்காக பாராட்டி குழு வந்து ஏற்பாடு செய்திருக்காங்க. வாழ்த்துங்க அவருக்கு. இந்த ஷீல்டு எனக்கே தெரியாது, போட்டிருக்கிறாங்க. ரொம்ப சிறப்பான விஷயம். பொன்னாடை கொடுங்க. சரி, அடுத்து என் பேர் கொடுங்க. இல்ல ஒரு குமார் இல்லை, டக்குன்னு எடுங்க. இல்ல ராமநாதன் வாங்க. ராமநாதன் தேவனுக்கு ராமநாதன் வாங்க. ராமநாதன் வாங்க. அந்தோணிராஜ், அந்தோணிராஜ் வாங்க. அந்தோணிராஜ் போங்க. அவருக்கு பொன்னாடை போத்துங்க போங்க. அந்தோணிராஜ் வாங்க. அந்தோணிராஜ் போங்க. போங்க. பேர் எடுங்க, டக்குன்னு இருக்கு. குமாரச்செல்வன், குமாரச்செல்வன். அடுத்து வஞ்சிதேவி சரி கொடுக்குற மேல சொல்லுங்க. பொன்னாடை போட்டி திரு திருசரம் தலைவர் அவர்களும் இளங்கோ சார் மூணு சேர்ந்து பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. ராஜி வாங்க, ரெண்டு ராஜி.
வேல்முருகன் கீழே இருக்க சொல்லுங்க. வேல்முருகன் வேல்முருகன் வாங்க. அன்பழகன் வாங்க. அன்பழகன் வாங்க. எங்க வீட்டுல இல்லையா? நல்ல ஒரு சிறப்பான பணியை தொடர்ந்து இந்த மாநாட்டிற்கு சிறப்பாக உறுதுணையாக இருந்த அன்பழகன் அவர்களை பாராட்டி மாநாட்டு குழு சார்பாக பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. அன்பழகன் அவர்களை கௌரவிக்கப்படுகிறது. ராஜவேலில்
டவுல் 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 போடு சாமி, டவுல் போடு, டவுல் போடு எடு.
ஐயா ராமர் ஐயா மேல வாங்க. ராமர் ஐயா வாங்க. ராமர் ஐயா வாங்க.
இல்லை, டவுல் போட்டு எடுக்க மாட்டேன். இல்லை இல்லை.
ராமர் சார் வாங்க. எல்லாரும் ராமன் வாங்க, வாங்க. போலாம். அப்புறம் பேர் என்ன கொடுங்க. அண்ணே ஜானகிராமன் இருக்கீங்களா? குமார் இருக்கீங்களா? இது சத்தியவேல் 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 சக்திவேலன் சக்திவேலன் எஸ்கே வாசுதேவன்.